ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணா சீரியலில் பார்த்தீங்கன்னா வசமா சிக்கிய சேதுபதி இன்ஸ்பெக்டர். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீரா வந்து சேதுபதி இன்ஸ்பெக்டர் நான் இப்போ ஒன்று வந்து அரெஸ்ட் பண்ணுறேன், இப்போ நான் வந்து ஒன்றை வந்து நான் அரெஸ்ட் பண்ணேன், நான் என்னை தப்பே செய்யாமல் வந்து தப்பு செஞ்சேன்னு சொல்லி உன்னோட ட்ராமாவால் வந்து என்னை சிக்க வச்ச இல்லை, அது மட்டும் இல்லாமல் என்ன ராஜினாமா கடிதம் வரை என்னை போன இல்லை, எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் வந்து நீ விசாரிக்கும் போதே நான் பார்த்தேன். வைஜெயந்தியோட ஆளாக இருந்தாலுமே சரி, வைஜெயந்தியே ரொம்ப நாளைக்கு அப்புறம் மாட்டிக்கிட்டாங்க. ஆனால் இப்போ நீ வந்த உடனே மாட்டிக்கிட்ட பார்த்தியா, அதுதான் வந்து உண்மை எங்கேயா இருந்தாலும் வந்து நிற்கும், போய் எப்பயுமே தோத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு வீரா ஒரு பக்கம் டைலாக் பேசுகிறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? அதாவது எப்படி வந்து இந்த ப்ரொமோ வந்து நெக்ஸ்ட் வீக் இந்த வாரம் ஃபுல்லாக வந்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து முத்துப்பாண்டி வந்து ஆதாரத்தை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கார். அப்போ வந்து ச முத்துப்பாண்டிக்கு ஒரு செம்மையான குழு கிடைக்குது. ஏன்னா வந்து நம்ம ரத்னாவும் வைகுண்டமும் வந்து ஒரு ஆதாரத்தை கொடுக்குறாங்க. அதாவது வந்து அவங்க பைக்கில் வந்து வந்தது எல்லாமே வந்து ஃபோட்டோஸ் கிடைச்சிருது. அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து முத்துப்பாண்டி சரி இதுதான் வந்து சரியான குழு, இவங்க யாரும் நல்லாவே ஃபேஸ் தெரியுது, இவங்களை நான் பார்த்துக்கிறேன், இந்த குழு கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வீராவை ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாரு நம்ம சவுந்தரபாண்டி. சவுந்தரபாண்டி இதுதான்டா சமயம், கண்டிப்பாக இவளை வந்து ஒரு வழி ஆக்கணும், இவளை இந்த வேலையை விட்டு தூக்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமாக வந்து இறங்கிட்டாரு. இறங்கி வந்து அதில் வந்து காரங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து போட்டோலாம் எடுத்துறாங்க. எடுத்தது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒரு ராஜினாமா கடிதத்தை நீ கையெழுத்து போட்டே ஆகணும்னு சொல்கிறாங்க. இதை வாங்குறதுக்கு நீங்கள் யாருன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பக்கம் சிவபாலன் சொல்லிட்டு இருக்காரு. எப்படி இருந்தாலும் இதானே நடக்க போகுது, இதை தானே நடக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்ட்ட சொல்லி வந்து கையெழுத்து வாங்குறதுக்காக பார்ப்பாங்க. ஆனால் வீரா கையெழுத்து போட மாட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வீரா வந்து ரொம்ப தேம்பி அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன நடக்குன்னே தெரியல, எங்கள் அண்ணன் இருந்தால் போதே என்னை என்னை காப்பாற்றிருப்பாங்க, எங்கள் அண்ணன் இல்லாதனால நான் எவ்வளோ பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டேன் பாரு, எங்கள் அண்ணன் இருந்தால் என்ன என்னை இந்நேரம் இந்த இடத்துல நிற்க வச்சிருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. முத்துப்பாண்டி அந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து ரவுடிகளை இருக்க இடத்த கண்டுபிடிச்சி அவங்கள வந்து கொலை பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து அந்த ஆதாரத்தை வந்து வாங்கிடுவார். ஆதாரத்தை வந்து அவங்களும் வந்து அடி அடி நொறுக்குமோ ஆதாரத்தை கொடுத்துருவாங்க. இல்லை சார் நாங்கள் எடுக்கல சார், இது மாதிரி இவன் இவர் தான் சார் இந்த மாதிரி திட்டம் போட்டு கொண்டு வர சொன்னான்னு சொல்லிடுவாங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம வேகமாக ஸ்டேஷன் வருவாங்க. ஏற்கனவே அதில் ப்ரெஸ்காரங்கள்ட்ட கொடுத்துருவாங்க அந்த வீடியோவை. உடனே வேகமாக வந்து பார்த்தோம்னா வந்து நம்ம சேதுபதி வந்து அப்படியே உட்காந்துருப்பார். உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு வந்து இவன் சவுந்தரபாண்டி சொல்லுவார், ராஜினாமா கடிதத்தை கையெழுத்து போட சொல்கிறான் அப்படின்னு. யார் போடணும், போட வேண்டியவங்க போடணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுறா சொல்லுவார். இதை பார்த்து வந்து சேதுபதி சேதுபதி என்ன நினைப்பானா, என்னடா திமுறா பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு, நான் திமுறா பேசலாங்க, உன்னோட தான் வண்டவாளமாக தண்டவாளம் ஏறுது பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை கேட்டு சேதுபதிக்கு என்ன பண்ணுறதே தெரியாம வந்து வீடியோவை பார்ப்பாங்க. வீடியோவை பார்த்து அப்படியே அதிர்ச்சியாக நினைப்பாங்க. அப்போ கரெக்டாக வந்து முத்துப்பாண்டி துப்பாக்கி எடுப்பார், நம்ம வீராவும் துப்பாக்கி எடுப்பாங்க. துப்பாக்கி எடுத்து இப்போ நான் ஒன்று அரெஸ்ட் பண்ணுறேன்டா, ஏண்டா தப்பே செய்யாமல் என் மேலே வந்து பழி போட்டேல, இப்போ நீ எல்லாம் செஞ்சுருக்க, இன்னும் உனக்கு எத்தனை நாள் பாரு ஜெயிலு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாடுறான்னு சொல்லிட்டு வந்து சவால் விடுறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு பார்த்தீங்கன்னா சூப்பரான எபிசோடு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து வீராவும் மாறனும் வீட்டுக்கு போய் வீராவோட வீட்டுக்கு போய் ரெண்டு பேர்த்தையும் வந்து சாரி கேட்குறாங்க. சாரி கேட்டு குழந்தையெல்லாம் தூக்கி கொஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த வீக் ஃபுல்லாக இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நடக்க போகுது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.